வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம ராமச்சந்திரன் துர்கா என் யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க நன்றி ஹரி ஸ்ரீ மகா அனைவருக்கும் முதற்கும் கோரான கோரிய நமஸ்காரங்கள் வணக்கங்கள் வண்ணனங்கள் அனைவருக்கும் பகிழந்த இனியா ஆசீர்வாதங்கள் அனைவருக்கும் இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து தரப்பு மக்களுக்கும் யுகாதி பண்டிகை மற்றும் தெலுங்கு வருட பிறப்பு நல் வாழ்த்துக்கள் ஆசீர்வாதங்கள் இந்த தெலுங்கு வருட பிறப்பு யுகாதி பண்டிகையில் இந்த லோகத்தில் இருக்கக்கூடிய சகல ஜீவராசிகளும் சகல மானிட பிறவிகளும் நல்ல பிரமாதமாக இந்த வருஷம் முழுக்க இந்த புரோஜி வருஷம் முழுக்க பிரமாதமாக இருந்து க்ஷமமாக இருந்து சௌக்ஷ்யமாக இருந்து நோவினு எதுவும் இல்லாமல் சகற்ற ஐஸ்வர்யத்தோடு சத் பாக்கியத்தோடு அனைவரும் பிரமாதமாக இருக்க வேண்டுமாய் பகவானை பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன் இன்றைய தினம் யுகாரி பண்டிகை தெலுங்கு வருஷ பிறப்பு இந்த யுகாரி பண்டிகை என்றதுனால சுத்தகாக்கி பஞ்சாங்கம் அசல் இருபத்தி எட்டாம் நம்பர் அதுதான் உண்மையான பஞ்சாங்கம் அதுதான் விஷயங்கள் எழுதிய பஞ்சாங்கம் இந்த பஞ்சாங்கத்துக்கு இன்றைய தினம் யுகாதி பண்டிகை என்று பூஜை செய்ய வேண்டும் ஆனால் பஞ்சாங்க படனம் சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி தான் பஞ்சாங்க படணும் அன்றைக்கி தான் படிக்கணும் அதனால் இன்றைக்கி பஞ்சாங்கத்துக்கு வந்து பூஜையானது நடக்க போகிறது லோக்ஷமாக இருக்க சங்கல்பான் பண்ணிட்டாச்சு ஆவாகனம் பண்ணியாச்சு இப்போ அர்ச்சனை நடக்கிறோம் சாந்திரமானக்காரர்கள் யாரெல்லாம் இந்த பஞ்சாங்க பூஜையை பண்ணாமல் இருந்தாலும் அல்லது இந்த யுகாதி பண்டிகை தெலுங்கு வருஷம் பிறப்பு கொண்டாடக்கூடிய மையன்பர்கள் பஞ்சாங்கம் வைத்து பூஜை செய்யாமல் இருந்தாலும் இந்த பூஜை பார்த்தாலே நீங்கள் எல்லாம் பஞ்சாங்கம் வைச்சு பூஜை பண்ண பலனானது உங்களுக்கு எல்லாருக்கும் கிடைக்கும் பண்டிகையாக வரக்கூடிய இந்த தீபாராயண கடல உச்சிங்கோ பிரார்த்தனை பண்டேந்து எல்லாரும் நமஸ்காரம் பண்ணுங்கோ எல்லாரும் கஷேமமாக இருந்தோம் சுமகாயனமஹ ஓம் ஏகநந்தாய் மகா ஓம காயமஹம் ये चर मोबाइल चंद्र भगवान नमो गुरुं दाय माऊ सो बैन न माय माय मां संतो बोलें महाराज ओ सुन न मंगेश्वरान संभवेन मा आनी मा रेई जेना न देवा नाम रूपक्ष न वर्ने महा नेलो या न संकरेण हाव सो बैन न मा कंकांगनी महा सोला न मत बेटा न न राई महांति गंडा मा बगोसा न वैना न त्वा न लोके जान न जेंट न वरेण हम उकरा न वर्ने मा हमारे मंडा का सूत्रान महा कंकावरा न अक्रम महा न तुवाजी मा बिना न मर्दाउ सामह

जय बलराम का ये रुबारी मान रे थोड़ा मान ही लगा मराओ दिने मानिसन ताना करें ओहा मौना दिने मान मेरु नो आय मान वडा रे मान एषा भावना दिने मान सुरना करोत रे मानेलो ओहा वडा दिने मान सत्यनाद रे लोमराज की महा देवी कल्पना या वदन निफे तागेना दिने मान न समुद्र रे निमा एसे हंस के गलगाय नसो आय सुबराय महा हीरा भाई मान रखे अनंत उल्वान अनकना न दुकाय न दुवंत रे मानो प्राण सुरातु राजा न्यो दोशो कीना हम भावम

और ये इना में धर्मकथा तेरे मगर परिवारदा शाम परमेश्वर अभ्याना विनोद पत्रोश्वय प्रियमीवा ओन्तार बरमा तथाय महान नर नारायण का भोल केना ननता ननकदाज नहीं के मास्टर नाम वरगाम टेंके रसवे तमासारो नेम मैं जट भोजनम तलोकी गौरवरी नेम हा हेतमानु रूपानु सुरसुर स्रसना रवाव जंगा संग रांग रा सुखाय केसन वेदि अधिवादय नि वलाव केम हावम

जय जय लंबय सो का लंबय जय हो जी तय न अनुवर हो गना दिनिमा धर्मले जय महा परणय महा लोव आद्रय महा उत्तम प्रियतम सानतम प्रिय महा सुंदरी महा बक्तो कोय महा भक्तो की महा वचनाला प्रिय महा हरमई वहां वचनाला धराई महा दीपई महा सन्नीवांत बक्तो ननि निवा पुनिताई न बरना गधा धाग की महा वया चंद्रोना चंद्रायन चंद्र प्रभुज का जुडा और भाई जिया में हम हिंदू सी तरह अकेला दिनिमा पुतिन शिवन जोरीमा सतिमम लाय विजिनी मुशी नागतिमा भर्योते निमा सन्ताई महा

विश्वभक्ष विशुपत नक्ष्यम नारायण ब्रह्म विषयत्म ओम भूमि ओम लक्ष्मी नारायण नमनापुष्पर्पयागर्भायन ओम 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 हिण्य गर्भाये नमह वाक्श्यपुष्पाण सर्पय दीप नैवेद्यम One. Um...